ஏன் ஒரு தாசில்தாருக்கு உள்ள வந்து பார்க்க முடியாதா? உள்ள வந்து நான் வந்து பாக்குறேன், உங்களுக்கு பார்க்க முடியாதா உங்களால? எல்லாமே தெரியும் விஏஓக்கு வில்லேஜ் ஒரு தாசில்தாருக்கு அவ்வளவு பிஸியா இருக்கீங்களாமா? நான் ஒரு மாவட்ட கலெக்டர், நான் வந்து ஒவ்வொரு வீடா உள்ள திறந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். விஏஓ வில்லேஜ் அசிஸ்டன்ட் தாசில்தார்லாம் அவ்வளவு பிஸியா இருக்கீங்களா? நீங்க வரீங்க, நீங்க நினைச்சீங்க நான் வாசல்ல அப்படியே படம் பார்த்துட்டு போயிடுவோம். நீங்களும் வீட்டுக்காரர் மட்டும் தான் இருக்கீங்களா? உள்ள வாங்க பாப்போம். ஒண்ணுமே குடியே இருக்கலையே, சும்மா வீடுக்கு பட்டா குடுக்குறீங்கன்னு தான் அவர் எடுத்திருக்காரு. ஒரு ஏப்பா இங்க வாங்க தாசில்தார், இந்த வீட்டுல குடியிருக்காங்க நீங்க சொல்லுங்க எனக்கு. ஒரு பாத்திரம் கிடையாது, பண்டம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஏன் ஒரு தாசில்தாருக்கு உள்ள வந்து பார்க்க முடியாதா? உள்ள வந்து நான் வந்து பாக்குறேன், உங்களுக்கு பார்க்க முடியாதா உங்களால? சும்மா இல்லையா? நானும் எத்தனை வீடு பார்த்துட்டு தானே வர்றேன், எனக்கு தெரியாதா? சமைக்கிற வீடு சமைக்காத வீடு எனக்கு தெரியாதா? இப்ப எங்க இருக்கீங்க? இப்போ இப்ப உண்மையிலே எங்க குடியிருக்கிறீங்க? இந்த வீட்டுல விஏஓ வில்லேஜ் அசிஸ்டன்ட்லாம் வந்து உள்ள வந்து பாருங்க, இது சமைக்கிற வீடுன்னு எனக்கு சொல்லுங்க. உள்ள ஒரு பர்னிச்சர் இருக்கா? உள்ள வந்து பாருங்க, இது குடியிருக்கிற வீடா? எல்லாமே தெரியும் விஏஓக்கு வில்லேஜ் அசிஸ்டன்ட். ஏமா உன் முதல் டென்யூர் முதல் பாருங்க, இது குடியிருக்கிற வீடு நீங்க சொல்லுங்க எனக்கு. குடியிருக்கிற வீடுக்கு எனக்கு சாட்சி சொல்லுங்க. இப்படிதான் இருக்குமா குடியிருக்கிற வீடு? வெண்ணிலாவா? ஒரு தாசில்தாருக்கு அவ்வளவு பிஸியா இருக்கீங்களாமா? நான் ஒரு மாவட்ட கலெக்டர், நான் வந்து ஒவ்வொரு வீடா உள்ள திறந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். விஏஓ வில்லேஜ் அசிஸ்டன்ட் தாசில்தார்லாம் அவ்வளவு பிஸியா இருக்கீங்களா? உள்ள திறந்து உங்களால பார்க்க முடியாதா? இந்த வீடை பார்த்தா குடியிருக்கிற வீடு மாதிரி தெரியுதா? ஒரு பாத்திரம் கிடையாது, ஒரு பக்கெட் கிடையாது, மக்கு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு வர்றீங்க, நீங்க நினைச்சீங்க நான் வாசல்ல அப்படியே படம் பார்த்துட்டு போயிடுவோம். வீட்லயும் ஒவ்வொரு டோர் நம்பர் வச்சிருக்காங்க. இந்த வீட்ல யாரு இருக்காங்க?
எல்லாம் பூட்டியாக தான் இருக்குது. வரும்போதெல்லாம் பூட்டியாக தாங்க இருக்குது.
பூட்டிதான் இருக்குன்னா உள்ள ஆள் இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் ஒரு நாள் கூட பாக்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்கம்மா. இந்த வீட்டுல இருந்தாங்கன்னா தான் கணக்கு காட்டுவாங்களே. இப்ப நீங்க இருக்காங்கன்னு சொன்ன வீடே சும்மா தானே இருக்கு. அந்த வீடு கொடுக்க முடியாது சார்.
வரி பக்கத்தில் போகும்போது பார்ப்போம் மேடம்.
சார் உள்ள அஞ்சு அரசாங்கம் என்ன சொல்லுது, அஞ்சு வருஷம் அந்த வீட்டுல குடியிருந்தாதான் கொடுக்க முடியும். திறந்தா பாட்டி எங்கம்மா போயிருக்கோம்?
கோயிலுக்கு போயிருக்காங்களா?
ஒருத்தங்க வீடுக்கு இவ்வளவு வருஷமா இல்லாததுக்கு குடுக்குறாங்கன்னா அவ்வளவு ஆர்வமா ராசிபுரத்துல எல்லாரும் வீட்டு வாசல்ல வந்து நானே பத்து வீடு பார்த்துட்டு போதும்னு நினைச்சாலும் அம்மா எங்க வீட்டுக்கு வாங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு வருஷம் அங்க கஷ்டம்.
வெறுமனே ஏசி ரூமில் அமர்ந்து கொண்டு அதிகாரிகள் சொல்வதை கேட்டுக்கொண்டு கையெழுத்து போட்டுக் கொண்டிருக்காமல் களத்தில் இறங்கி உண்மை நிலவரம் என்ன, அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் உண்மையிலேயே உரியவர்களுக்கும் ஏழை மக்களுக்கும் தான் சென்றடைகின்றதா என நேரடியாக ஆய்வு செய்து கடமை தவறிய அதிகாரிகளை அலறவிடும் நாமக்கல் ஆட்சியர் உமா அவர்களின் செயல் நாமக்கல் மாவட்ட மக்களின் பாராட்டை பெற்று வருகின்றது.